புதிய உச்சத்தில் ஜிஎஸ்டி வரி வசூல். நாட்டில் ஏப்ரல் மாத ஜிஎஸ்டி வரி வசூல் ரூபாய் 2 லட்சம் கோடி என்ற புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. சென்ற வருடம் ஏப்ரல் மாதத்தை விட இந்த வருடம் ஏப்ரல் மாதத்தில் ரூபாய் 12% ஜிஎஸ்டி வரி வசூல் அதிகரித்துள்ளது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேட்டி. 2024 ஏப்ரல் ஜிஎஸ்டி வரி வசூலில் டாப் 10 மாநிலங்கள் பட்டியல். மகாராஷ்டிரா 37,000 கோடி, கர்நாடகா 15,000 கோடி, குஜராத் 13,000 கோடி, உத்தரப்பிரதேசம் 12,000 கோடி, தமிழ்நாடு 12,000 கோடி, ஹரியானா 12,000 கோடி, டில்லி 7,000 கோடி, மேற்கு வங்காளம் 7,000 கோடி, தெலுங்கானா 6,000 கோடி, ஒடிஷா 5,000 கோடி. இந்தியாவிலேயே பொருளாதாரத்தில் முதல் இடத்துல இருக்கிற ஸ்டேட் மகாராஷ்டிரா. அதனால தான் ஜிஎஸ்டிலையும் இது நம்பர் 1ல இருக்குது. மாதம் 37,000 கோடி ஜிஎஸ்டி வருமானம் வருது. இங்கே மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா வெறும் 13 கோடி தான். ரெண்டாவது இடத்துல கர்நாடகா 15,000 கோடி ஜிஎஸ்டி வருமானம், 6 கோடி பேர் இருக்காங்க. மூன்றாவது இடத்துல குஜராத் 13,000 கோடி ஜிஎஸ்டி வருமானம், இங்கே 7 கோடி பேர் இருக்காங்க. நாலாவது இடத்துல உத்தரப்பிரதேசம் ரூபாய் 12,000 கோடி ஜிஎஸ்டி வருமானம். இங்கே மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா 23 கோடி பேர். அதாவது இந்தியாவிலேயே உத்தரப்பிரதேசத்தில் தான் அதிக மக்கள் தொகை வாழ்கிறாங்க. இதற்கு அடுத்ததாக அஞ்சாவது இடத்துல தமிழ்நாடு இருக்குது. ரூபாய் 12,000 கோடி மாத ஜிஎஸ்டி வருமானம், மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா 8 கோடி பேர் இருக்காங்க. ஆறாவது இடத்துல ஹரியானா ரூபாய் 12,000 கோடி, மக்கள் தொகை வெறும் 3 கோடி பேர் தான். ஏழாவது இடத்துல டில்லி, இங்கே ரூபாய் 7,000 கோடி ஜிஎஸ்டி வருமானம், வெறும் 2 கோடி பேர் தான் இருக்காங்க. எட்டாவது இடத்துல மேற்கு வங்காளம் ரூபாய் 7,000 கோடி ஜிஎஸ்டி வருமானம், 10 கோடி பேர் இருக்காங்க. ஒம்போதாவது இடத்துல தெலுங்கானா ரூபாய் 6,000 கோடி ஜிஎஸ்டி வருமானம், 3.8 கோடி பேர் இருக்கிறாங்க. இந்த லிஸ்ட்டில் நம்ம கடைசியாக பார்க்க போகிற ஸ்டேட் ஒடிஷா ரூபாய் 5,000 கோடி ஜிஎஸ்டி வருமானம், இங்கே 4.5 கோடி பேர் இருக்காங்க. ஓவராலாக இந்திய பொருளாதாரத்திலையும் ஜிஎஸ்டிலையும் எந்தெந்த மாநிலங்கள் முன்னேற்றத்தில் இருக்குன்னா மகாராஷ்டிரா, கர்நாடகா, குஜராத், தமிழ்நாடு, ஹரியானா தான். இங்கே ஏன் உத்தரப்பிரதேசத்தை நான் விட்டுட்டேன்னா இங்கே பாப்புலேஷன் அதிகம், பட் வருமானம் கம்மி. டெவலப்மெண்ட் அதிகமாக இருக்கிற இடத்துல தான் வருமானம் வருது. ஃபார் எக்ஸாம்பிள், இந்தியாவோட மான்செஸ்டர் மும்பை, அது மகாராஷ்டிராவில் இருக்குது. அதனால் இந்த ஸ்டேட் வந்து கொஞ்சம் டெவலப்டு ஸ்டேட், அதனால் வருமானம் அதிகமாக வருது. ரெண்டாவது கர்நாடகாவில் பெங்களூர் இருக்குது, அது முழுக்க முழுக்க ஐடி காரிடார், அதனால் இது ரெண்டாவது இடத்துல இருக்குது, ஒர்த்து தான். மூணாவது இடத்துல குஜராத், இங்கே வந்து நிறைய செல்வந்தர்கள் வாழ்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குஜராத் கொஞ்சம் டெவலப்மெண்ட்டில் தான் இருக்குது.
நாலாவது இடத்துல தமிழ்நாடு இருக்குது. இங்கே சென்னையை சுற்றி இண்டஸ்ட்ரியல் காரிடார்ஸ் நிறைய இருக்குது. அதனால் இதுவும் ஒர்த்து தான். அடுத்து ஹரியானா. இந்த ஸ்டேட் நியர்பை டெல்லின்றதுனால இது எல்லா துறைகள்லையும் கொஞ்சம் சிறந்து விளங்குது. அதனால தான் மாதம் 12,000 கோடி ஜிஎஸ்டி வருமானம், வெறும் 3 கோடி பேர் மக்கள் தான் வாழுறாங்க. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் வெறும் 12,000 கோடி தான் மாதம் ஜிஎஸ்டி வருமானம் வருது. இங்கே 23 கோடி பேர் வாழ்கிறாங்க. இந்தியாவிலேயே ஹையஸ்ட் பாப்புலேஷன் ஸ்டேட் வந்து யூபி தான். இவ்வளவு பாப்புலேஷனுக்கு ஜிஎஸ்டி வருமானன்றது மிக குறைவாக இருக்குது. இதுக்கு காரணம் அந்த ஸ்டேட் முழுக்க முழுக்க விவசாய பூமியாக இருக்குது. இப்போ தான் டெவலப்மெண்ட்டில் அவங்க முன்னேறி வராங்க. இதுக்கப்புறம் தான் அந்த ஸ்டேட்லேருந்து ஜிஎஸ்டி வருமானம் ரேப்பிடாக இன்க்ரீஸ் ஆகும். கொஞ்சம் லாஜிக்கலாக யோசித்து பார்த்தா ஹரியானாவை கம்பேர் பண்ணும்போது உத்தரப்பிரதேசத்தில் மாதம் ஜிஎஸ்டி வருமானம் மட்டும் 84,000 கோடி வரணும். ஆனால் அந்த ஸ்டேட்டு இப்போ தான் டெவலப் ஆகி வரதுனால அங்கே இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை எதிர்பார்க்க முடியாது. இதற்கிடையில் இந்தியாவிலேயே பாப்புலேஷனில் செகண்ட் பிளேஸில் இருக்கிற ஸ்டேட் பீகார். இவ்வளோ பெரிய பாப்புலேட்டட் ஸ்டேட்டு ஜிஎஸ்டி வருமானத்தில் டாப் 10ல் கூட வரலன்றது ரொம்ப வருத்தம் அளிக்குது. இனி வரும் ஆண்டுகளில் அதை எதிர்பார்க்கலாம். இந்த மாதம் தமிழ்நாட்டோட ஜிஎஸ்டி வருமானம் ரூபாய் 12,000 கோடி. இதிலிருந்து மத்திய அரசு நமக்கு எவ்வளவு திருப்பி கொடுக்குன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.